வணக்கம். நீங்க அனுப்பின கட்டுரை உண்மையிலேயே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. ஒரு சித்தாந்தத்துக்கும் அதை வழிநடத்துற ஒரு தலைவருக்கும் உள்ள உறவை இது ரொம்ப ஆழமா கேள்வி கேக்குது.
ஆமா.
அதாவது ஒரு தலைவரோட செயல்கள் அவர் முன்னெடுக்கிற சித்தாந்தத்தையே சிதைச்சிடுமா? திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணியின் மீது இந்த கட்டுரை அப்படி ஒரு கேள்வியைத்தான் எழுப்புது. வீரமணியின் பகுத்தறிவும் குடும்ப அரசியலுங்கிற தலைப்புல இருக்கிற இந்த கட்டுரையோட வாதங்கள் எவ்வளோ ஆழமா போகுதுன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா.
கட்டுரையோட ஆரம்பமே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பகுத்தறிவு பத்தி பேசும்போது கோவில்கள்ல கூட்டம் குறையிலேயே உங்க கொள்கை தோத்துடுச்சான்னு ஒரு கேள்வி வழக்கமா கேட்கப்படும்னு வீரமணியே சொல்றத ஆரம்பிக்குது. ஆனா கட்டுரையோட ஆசிரியர் உண்மையான தோல்வி அது இல்லவே இல்லைன்னு சொல்றாரு. அப்போ எதுதான் உண்மையான தோல்வின்னு அவர் நினைக்கிறாரு?
இதுதான் இந்த கட்டுரையோட மையப்புள்ளி. ஆசிரியர் இந்த விவாதத்தை மதம் சார்ந்த தளத்துல இருந்து முழுசா தலைமை பண்பு, நேர்மை சார்ந்த தளத்துக்கு மாத்துறாரு.
ஓஹோ.
அவர் என்ன சொல்றாருன்னா, கோயில்ல கூட்டம் கூடுவதோ குறைவதோ தோல்வி இல்ல. ஆனா திராவிடர் கழகத்தினரின் போலி பகுத்தறிவை பார்த்து மக்கள் அவர்களை கேலி செய்வதுதான் உண்மையான தோல்வின்னு குறிப்பிடுறாரு.
ஓஹோ.
அதாவது சித்தாந்தம் மக்கள் கிட்ட போய் சேரலங்கிறத விட சித்தாந்தத்தை பேசுறவங்களே அதை கடைபிடிக்காததால வர்ற நம்பகத்தன்மை இழப்பு தான் பெரிய பிரச்சனைன்னு அவர் வாதிடுறாரு.
புரியுது. அப்போ இது கொள்கையோட தத்துவ வார்த்தை பிரச்சனை இல்ல, அதை முன்னெடுக்கிற நபர்களோட நடைமுறை பிரச்சனை. சரி, அந்த நடைமுறை பிரச்சனைகளுக்கு, அதாவது முரண்பாடுகளுக்கு கட்டுரை என்னென்ன உதாரணங்களை காட்டுது?
ஆசிரியர் இங்க இரண்டு விதமான அதிகார குவிப்ப பத்தி பேசுறாரு.
இரண்டு விதமாவா?
ஆமா. ஒன்னு அறிவுசார் அதிகாரம், அதாவது கருத்துக்களை உருவாக்குற இடத்த கட்டுப்படுத்துறது. இன்னொன்னு அமைப்புசார் அதிகாரம், அதாவது இயக்கத்தோட பதவிகளை கட்டுப்படுத்துறது.
சரி.
இந்த இரண்டுக்குமே அவர் உதாரணங்களை வரிசைப்படுத்துறாரு. முதல்ல அறிவுசார் அதிகாரத்துக்கு வருவோம்.
அறிவுசார் அதிகாரம் அப்படின்னா?
கி. வீரமணி ஒரே நேரத்துல 4 பத்திரிகைகளுக்கு ஆசிரியரா இருக்கிறத ஆசிரியர் சுட்டி காட்டுறாரு.
4 பத்திரிகைகளுக்கா?
ஆமா. viduthalai, unmai, periyarpinju, அப்புறம் இந்த மாடர்ன் ரேஷனலிஸ்ட். இந்த நான்குமே திராவிடர் கழகத்தோட அதிகாரப்பூர்வ இதழ்கள்.
சரி, ஒரே நபர் பல பொறுப்புகள்ல இருக்கிறது சில சமயம் நிர்வாக வசதிக்காக இருக்கலாம் இல்லையா? இயக்கத்தின் நலனுக்காக அனுபவம் வாய்ந்த தலைவர் ஒருவரே பல பொறுப்புகளில் இருப்பது சில சமயங்களில் அவசியமாக இருக்கலாம். இந்த வாதத்தை ஆசிரியர் எப்படி பார்க்கறாரு?
நீங்க கேக்குறது ஒரு சரியான கேள்வி. ஆனா கட்டுரையாளர் இத நிர்வாக வசதியா பார்க்கல.
அப்படியா?
இத ஒரு ஆவுரையின் மனப்பான்மைன்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு.
எனக்கு 100 ஏக்கர் நஞ்சை 100 ஏக்கர் புஞ்சை இருக்குன்னு ஒரு நிலக்கிழர் பெருமை பேசுறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறாரு.
ஓ, அப்போ இது பதவி எண்ணிக்கை சம்பந்தப்பட்டது இல்ல, அந்த மனநிலை சம்பந்தப்பட்டது.
கரெக்ட். இது வெறும் பதவிகளின் எண்ணிக்கை இல்ல, அந்த மனநிலை தான் பிரச்சனைங்கிறது அவரோட வாதம். எனக்கடுத்து இந்த இடத்துக்கு வர யாருமே தகுதி இல்லையாங்கிற தொனி இதுல இருக்குன்னு அவர் பாக்குறாரு.
வெறும் பதவி எண்ணிக்கையை விட அந்த மனநிலையத்தான் குறிவைக்கிறார். ஆனா இதை விட ஆழமான ஒரு விமர்சனமும் இருக்குன்னு சொன்னீங்களே, சமூக நீதி தொடர்பானது.
சரியா சொன்னீங்க. அதுதான் இங்க முக்கிய புள்ளி. கொள்கை ரீதியா அரசியல்ல பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு வேணும்னு கேக்குற வீரமணி தன் கட்டுப்பாட்டுல இருக்கிற 4 பத்திரிகைகள்ல குறைந்தபட்சம் 2க்காவது பெண் ஆசிரியர்களை நியமித்திருக்க வேண்டாமான்னு ஆசிரியர் கேள்வி எழுப்புறாரு.
ஆமா.
அதிலும் குறிப்பா பெரியார் பிஞ்சுங்கிற குழந்தைகள் இதழுக்கு கூட ஒரு பெண் ஆசிரியரை நியமிக்காதத ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
இது முக்கியமான பாயிண்ட். பெரியாரே குழந்தைகள் பள்ளிக்கு 100% பெண்களை ஆசிரியர்களா நியமிக்கணும்னு சொன்னதா நான் படிச்சிருக்கேன்.
அதேதான், அந்த விஷயத்தையும் கட்டுரையாளர் சுட்டி காட்டுறாரு. பெரியாரோட கருத்தையே நினைப்பிச்சுட்டு குழந்தைகள் பத்திரிகைக்கு ஒரு பெண்ணாசிரியர் கூட கிடைக்கலேன்னு கேக்குறாரு. ஆக பொதுவெளியில பேசுற சமூக நீதிக்கும் தான் அதிகார வரம்புக்குள்ள செயல்படுத்துற சமூக நீதிக்கும் பெரிய இடைவெளி இருக்கிறது தான் முதல் முரண்பாடுன்னு கட்டுரை சொல்லுது. இதுதான் அவர் சொன்ன அறிவுசார் அதிகார குவிப்பு மேல வைக்கப்படுற விமர்சனம்.
அப்போ கருத்துலகத்தை தன் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது ஒரு பக்கம், அடுத்ததா அமைப்புசார் அதிகார குவிப்புன்னு சொன்னீங்க. அது இன்னும் நேரடியான குற்றச்சாட்டா இருக்கும் போல தெரியுதே. இது குடும்ப அரசியல் சம்பந்தப்பட்டதா?
ஆமா, அடுத்த குற்றச்சாட்ட மிக நேரடியானது. அதாவது தன் குடும்ப உறுப்பினர்களுக்கு இயக்கத்தின் முக்கிய பதவிகளை வழங்கியது. இது பல அரசியல் கட்சிகள் மேல வைக்கப்படுற விமர்சனம்தான். ஆனா வாரிசு அரசியல மிக கடுமையா எதிர்த்த ஒரு இயக்கத்துக்குள்ளே இது நடக்கும்போது அதோட தாக்கம் அதிகமா இருக்குன்னு ஆசிரியர் கருதுறாரு.
என்னென்ன பதவிகள்னு கட்டுரையில தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கா?
மிக தெளிவா இருக்கு. வீரமணியோட மகன் வி. அன்புராசு திராவிடர் கழகத்தோட பொதுச் செயலாளரா நியமிக்கப்பட்டிருக்காரு.
பொதுச் செயலாளர், அது தலைவருக்கு அடுத்த மிக முக்கியமான பதவி இல்லையா?
ஆமா, அது மட்டும் இல்ல, அவரோட மகள் வி. அருள்செல்வி பெரியார் பன்னாட்டு அமைப்பு, அதாவது பெரியார் இன்டர்நேஷனலோட பொருளாளரா நியமிக்கப்பட்டிருக்காங்க.
பொதுச் செயலாளர், பன்னாட்டமைப்பின் பொருளாளர், ரெண்டுமே அதிகாரமிக்க பதவிகள் தான். இத வச்சு ஆசிரியர் என்ன முடிவுக்கு வர்றாரு?
திராவிடர் கழகம் ஒரு குடும்ப சொத்து மாதிரியோ இல்ல ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரியோ மாற்றப்பட்டுடுச்சுன்னு விமர்சிக்கிறாரு.
அப்படியா?
பெரிய எசமான் போனதும் சின்ன எசமானுக்கு கும்பிடு போடணுங்கிற நிலைய உருவாக்கிட்டாங்கன்னு ஒரு கடுமையான வரிய பயன்படுத்துறாரு.
அதாவது வீரமணிக்கு பிறகு அன்பராசு தான் தலைவருங்கிற ஒரு சூழல் திட்டமிட்டு உருவாக்கப்படுதுன்னு குற்றம் சாட்டுறாரு.
ஆமா, தகுதியின் அடிப்படையில தான் பதவிகள் வழங்கப்படணும், சமூக நீதி, சமத்துவம்னு பேசுற ஒரு இயக்கத்துல தலைமை பதவிகள் வாரிசுரிமை மாதிரி கைமாறுறது அந்த இயக்கத்தோட அடிப்படை கொள்கைக்கே எதிரானதுங்கிறது தான் அவரோட வாதம்.
ஒரு இயக்கத்தோட தலைவர் தன் வாரிசுகளை முன்னிறுத்தும் போது பல வருஷமா உழைச்ச மற்ற தொண்டர்களோட நிலை என்னங்கிற கேள்வி இயல்பாவே எழும். ஆனா இந்த குற்றச்சாட்டுகளுக்கு கட்டுரையாளர் ஏதாவது வலுவான ஆதாரங்களை காட்டுறாரா? ஏன்னா இது ஒரு சங்கீன குற்றச்சாட்டு.
காட்டுறாரு. அதுவும் சாதாரண ஆதாரம் இல்ல.
ஓ,
யாருடைய கொள்கைகளை பின்பற்றுவதாக வீரமணி சொல்றாரோ அந்த பெரியாரோட எழுத்துக்களையே ஆதாரமா முன்வைக்கிறாரு. இதுதான் இந்த கட்டுரையோட உச்சபட்சமான பகுதி.
ஆஹா, இதுதான் விஷயத்தை இன்னும் சீரியஸ் ஆக்குது. பெரியாரின் வார்த்தைகளைக் கொண்டே பெரியார் இயக்கத்தின் தலைவரை விமர்சிக்கிறதுங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு யுக்தி. என்ன சொல்லியிருக்காரு பெரியார்?
1936ல குடியரசு இதழ்ல பெரியார் எழுதின ஒரு துணை தலையங்கத்தை ஆசிரியர் அப்படியே மேற்கோள் காட்டுறாரு.
1936லயா?
ஆமா, அப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்துல இரண்டு குடும்பங்கள் மட்டும் எப்படி எல்லா பதவிகளையும் தங்களுக்குள்ளேயே பங்கிட்டுக்கிட்டாங்கன்னு பெரியார் ரொம்ப கோவமா விமர்சிச்சிருக்காரு.
1936லயேவா? அப்போதே வாரிசு அரசியல் பத்தி பேசியிருக்காரா?
ஆமா, அந்த தலையங்கத்துல அண்ணனுக்கு ஒரு எம்எல்ஏ, தம்பிக்கு ஒரு எம்எல்ஏ, மாப்பிள்ளைக்கு ஒண்ணு, மச்சினனுக்கு ஒண்ணுன்னு எல்லாமே ஒரு வீட்டுக்குள்ளேயே போகணுமான்னு பெரியார் கேக்குறாரு. போன தடவை அண்ணன் மாவட்ட போர்டு தலைவரா இருந்தா இந்த தடவை தம்பி தான் தலைவராகணுமானும் கேக்குறாரு. அந்த காலத்து அரசியல் கட்சிகளோட குடும்ப ஆதிக்கத்தை பெரியார் எவ்ளோ கடுமையா எதிர்த்திருக்காருங்கிறதுக்கு இது ஒரு தெளிவான சாட்சியா இருக்கு.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. 1936ல பெரியார் சொன்னது அரசியல் கட்சிகளுக்கான விமர்சனம். திராவிடர் கழகம் ஒரு சமூக இயக்கம். இந்த ஒப்பீடு எந்த அளவுக்கு பொருந்தும்னு ஆசிரியர் விளக்குறாரா? ஒரு சமூக இயக்கத்துல தலைமை தொடர்வது வேற, அரசியல் கட்சியில வாரிசு வர்றது வேற இல்லையா?
அருமையான கேள்வி. இந்த கேள்வியை எதிர்பார்த்துதான் ஆசிரியர் தன் வாதத்தையே கட்டமைக்கிறார்.
அப்படியா?
சமூக நீதி, சமத்துவம், தகுதிக்கு முன்னுரிமைங்கிற கொள்கைகள் அரசியல் கட்சிக்கு ஒண்ணு, சமூக இயக்கத்துக்கு ஒண்ணுன்னு தனித்தனியா இருக்க முடியுமான்னு கேக்குறாரு.
சரிதான்.
இந்த கொள்கைகள் பொதுவானவை, அதை யார் மீறினாலும் தவறுதான். அன்று பெரியார் எந்த குடும்ப ஆதிக்கத்தை வெளியில எதிர்த்தாரோ அதே மாதிரியான ஒரு செயலை இன்னைக்கு வீரமணி தான் சொந்த இயக்கத்துக்குள்ளேயே செய்யறாருங்கிறது தான் ஆசிரியரோட முக்கிய குற்றச்சாட்டு.
புரியுது. அதாவது கொள்கை என்பது எல்லா இடத்துக்கும் பொதுவானதுங்கிற அடிப்படையில இந்த விமர்சனத்தை வைக்கிறாரு.
ஆமா, அதோட சொந்த புத்தி தேவையில்லை, ஈவேரா புத்தி போதும்னு அடிக்கடி சொல்ற வீரமணி குடும்ப அரசியல் பத்தின பெரியாரோட இந்த கருத்தை மட்டும் ஏன் வசதியா மறந்துட்டாருன்னு ஆசிரியரோட கிண்டலான கேள்வியை முன்வைக்கிறாரு.
பெரியாரோட எழுத்துக்களையே ஆதாரமா வச்சதுக்கு பிறகு கட்டுரை வேற ஏதாவது ஆதாரங்களை முன்வைக்குதா, இல்ல இதோட முடிஞ்சிடுதா?
இல்ல, இன்னும் ஒரு மிக முக்கியமான நேரடியான ஆதாரம் இருக்கு. அதுதான் இந்த வாதத்துக்கே முத்தாய்ப்பா அமையுது.
அது என்ன?
வீரமணியோட சொந்த பேச்சையே அவருக்கு எதிரான ஆதாரமா கட்டுரையாளர் பயன்படுத்துறாரு.
அவரோட பேச்சியாவா?
ஆமா, ஒருத்தர் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டுக்கு அவரோட வார்த்தைகளே ஆதாரமா அமையும் போது அந்த வாதத்தை மறுக்கிறது ரொம்ப கடினம்.
இதுதான் முரண்பாடுகளின் உச்சம்னு சொல்லலாம். எப்போ, எங்கே, என்ன பேசினாரு வீரமணி?
புதுவையில நடந்தா ஒரு பகுத்தறிவாளர் கழக கலந்துரையாடல் கூட்டத்துல வீரமணி பேசினதா விடுதலை பத்திரிகையில வந்த செய்திய ஆசிரியர் மேற்கோள் காட்டுறாரு.
சரி.
அந்த பேச்சுல வீரமணி என்ன சொல்றாருன்னா, ஒருவரே தொடர்ச்சியா ஒரே பொறுப்புல இருக்கக்கூடாது, பொறுப்புகளை நாம மாத்தி கொடுக்க போறோம். ஒரு பொறுப்புல 2-3 வருஷம் ஒருத்தர் இருந்தா அடுத்த முறை அவரே இன்னொருத்தரை அடையாளம் காட்டணும்னு பேசியிருக்காரு.
ஒரு நிமிஷம், இது அவர் செஞ்சதுக்கு அப்படியே நேர் எதிரா இருக்கு.
ஆமா.
அவரே 4 பத்திரிகைகளுக்கு பல வருஷமா ஆசிரியரா இருக்காரு. தன் மகன் மகளுக்கு பதவிகளை கொடுத்திருக்காரு. ஆனா மேடையில இப்படி பேசியிருக்காரா? இது அப்பட்டமான முரண்பாடு இல்லையா?
அதுதான் இந்த கட்டுரையின் இறுதி வாதம். ஆசிரியர் வேத ஒரு அப்பட்டமான முரண்பாடா முன்வைக்கிறாரு. வீரமணி அந்த பேச்சுல இன்னும் ஒரு படி மேல போய், எனக்கு பிறகு இவருக்கு இந்த பொறுப்பை கொடுங்க, அதனை நன்றாக இவர் செய்வார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வர வேண்டும் என்று பேசியதாகவும் அந்த செய்தி சொல்லுது.
ஆமா, ஆனா அவர் அடையாளம் காட்டுனது தன் குடும்ப உறுப்பினர்களை தானே.
சரிதான். மற்றவர்களுக்கு சொல்லும் அறிவுரை தனக்கும் தன் குடும்பத்துக்கும் பொருந்தாதா என்ற கேள்வியை இது எழுப்புது. அவர் அடையாளம் காட்டியது தன் மகனையும் மகளையும் தான் என்று ஆசிரியர் வாதிடுறாரு.
ஆக அவர் மேடையில பேசின கொள்கைக்கும் அவர் அமைப்புக்குள்ள செஞ்ச செயலுக்கும் நடுவுல இருக்கிற மிகப்பெரிய இடைவெளியை காட்டுதுன்னு சொல்லி இந்த கட்டுரை முடியுது.
ஆமா.
ஆக மொத்தமா பார்த்தா இந்த கட்டுரை பகுத்தறிவு சித்தாந்தம் தோத்துடுச்சுன்னோ இல்ல அது காலத்துக்கு பொருந்தாதுன்னோ பேசல.
இல்லவே இல்ல.
அதுக்கு பதிலா அந்த சித்தாந்தத்தோட மிக முக்கியமான தலைவரா இருக்கிற கி. வீரமணியோட செயல்பாடுகள்ல இருக்கிற முரண்பாடுகளை மட்டும்தான் குறிவைக்குது.
ஆமா. குறிப்பா 2 விஷயங்கள். பல பதவிகளை தானே வருஷக்கணக்கா வச்சுக்கிறது, அடுத்து தன் குடும்பத்தினருக்கு முக்கிய பதவிகளை வழங்குறது.
சரி.
இந்த 2 குற்றச்சாட்டுகளையும் நிரூபிக்க வெளியில இருந்து எந்த ஆதாரத்தையும் எடுக்காம பெரியாரோட வார்த்தைகளையும் வீரமணியோட சொந்த பேச்சையுமே ஆதாரமா பயன்படுத்தினதுதான் இந்த கட்டுரையோட பலம்.
இது ஒரு பெரிய சித்திரமா பார்க்கும்போது இது வெறும் வீரமணியை பற்றிய கட்டுரை அல்ல. இது தலைமை பண்பு, பொறுப்புடைமை, அப்புறம் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரியான ஆழமான கேள்விகளை எழுப்புது.
நிச்சயமா. குறிப்பா சமூக நீதி, சமத்துவம், வாரிசு ஒழிப்புன்னு பேசுற ஒரு இயக்கத்தோட தலைமை எப்படி வெளிப்படைத்தன்மையோடவும் ஜனநாயக முறையிலும் இருக்கணுங்கிற ஒரு முக்கியமான விவாதத்தை இது உருவாக்குது.
கரெக்ட்.
ஒரு தலைவர் பொதுவெளியில என்ன பேசுறாருங்கிறத விட தான் இயக்கத்துக்குள்ள சமூக நீதியை எப்படி நடைமுறைப்படுத்துறாருங்கிறத தான் முக்கியங்கிற வாதத்தை இது ரொம்ப அழுத்தமா முன்வைக்குது.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஒரு சித்தாந்தத்தோட நம்பகத்தன்மை அதை முன்னெடுத்துச் செல்ற தலைவர்களோட தனிப்பட்ட நடத்திய சார்ந்ததா, இல்ல சித்தாந்தம் என்பது தலைவர்களையும் தாண்டி அதுக்குன்னு ஒரு தனித்தன்மையோட நிற்கக்கூடியதா?
நல்ல கேள்வி.
ஒரு தலைவரோட செயல்கள் ஒரு பெரிய இயக்கத்தோட அடிப்படை